அன்புக்குரிய உறவுகளே, Vanni mainthan என்ற தளத்தினூடாக உரையாடுவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்குமே தெரியும், கடவுளுக்கு மேலாக நாங்கள் வைத்தியரை நினைக்கின்றோம். ஒரு வைத்தியரிடம் நாங்கள் செல்லுகின்ற பொழுது அவரை கையெடுத்து கும்பிடுகின்றோம். நோய் தீர்ப்பார், எங்கள் மனக்குறையை தீர்ப்பார் என்று பல ஆசைகள் கனவுகளோடு போகின்றோம். ஆனால் மருத்துவர்கள் பலரும் தங்களுடைய கடமையை மறந்து காசுக்காகவும் வைத்தியராகவும் நடிப்பதை எடுத்துரைத்த அர்ச்சுனா பொறுத்தவரையில் ஒரு வீரன், ஒரு மகாவீரன். தன் மக்கள் கொல்லப்படுகிறார்கள், அவர்களுடைய நோய்கள் தீர்க்கப்படவில்லை என்ற அந்த தணியாத தாகத்தால் எழுந்து நின்று இந்த அளவு பேருக்கு மத்தியில் எத்தனையோ அதாவது உயிர் ஆபத்துக்கள் இருக்கின்ற இந்த நிலையிலும் அந்த மண்ணிலிருந்து முளைத்த அந்த மாணிக்கத்துக்காக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த பாடலை வெளியிட்டிருக்கின்றோம். இந்த பாடலை என் அன்புக்குரியவர்களே யாரும் பதிவிடலாம். இதுக்கு நான் எந்த விதமான தடையும் சொல்ல மாட்டேன். மக்களிடம் போய் சேர வேண்டும், நீங்களும் அவர் பக்கம் சேர்ந்து நிற்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன். அர்ச்சுனன் வில் எடுத்த பொழுது எதிரே நிற்கின்ற அத்தனை பேரும் தன்னுடைய சகோதரர்கள், வில்வித்தையில் கல்வி பயின்றவர்கள் நிற்கின்றார்கள் என்பதை ஒரு முறை கண்ணனுக்கு சொல்லுகின்றார். கண்ணன் சொல்கின்றார், நீதி வெல்ல வேண்டும் என்றால் அர்ச்சுனா எடு வில்லை, தொடு கணையை என்று சொல்லித்தான் அந்த அம்பு போய் கர்ணன் மேல் விழுகிறது. என் அன்புக்குரியவர்களை வடிவாக பாருங்கள். இங்கும் அர்ச்சுனன் நிற்கின்றான், அங்கும் அர்ச்சுனன் நிற்கின்றான். அர்ச்சுனனுடைய அம்பு சென்றுதான் அந்த மகாபாரதம் முடிந்தது. அதுபோலதான் இவர்களைப் போன்ற அர்ச்சுனர்கள் இன்னும் பெற வேண்டும். வருகின்றபடியாத்தான் எங்களுடைய மண்ணுக்கு ஒரு நல்ல நிலை வேண்டும். அரசாங்கத்திலே பணி புரிகின்றவர்கள் தனித்துவமாக மருத்துவமனையை வைத்துக் கொண்டு அந்த வருகின்ற அரசாங்க வைத்தியரிடம் வருகின்றவர்கள் தனி இடத்துக்கு போங்கள் என்று சொல்கின்ற அடாவடித்தனமான நிலைகளை அவர் எடுத்துரைத்தார். அவருடைய பால் வடியும் முகம் எங்கிருந்து வந்ததென்று நீங்கள் பார்க்கின்ற பொழுதுதான் அது காவல்படை அப்படி அப்படி என்று எங்கேயோ இருக்கிறது. அது நாங்கள் விட்டாலும் என் அன்புக்குரியவர்களை, இந்த பாடலை யாரும் எடுத்து நீங்கள் பதிவு செய்யலாம். என்னுடைய கவிதையும் அப்படித்தான். இந்த நேரத்திலே Vanni mainthan தளத்துக்கு என்னுடைய சிறந்தாழ்த்திய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து உங்களோடு பயணிப்பான் இந்திரன்.
மிக்க நன்றிண்ணா. கண்டிப்பா எங்களோட மைந்தன் எங்களோட இருக்கும். நாங்க வாங்க, நாங்கள் அவருக்காக இறுதி வரை நிற்போம். இது.